இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், லக்கி சில்க் தான். லக்கி சில்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து ஆசைப்படணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுவாங்க. இல்லாட்டினா அப்படின்னாலும் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு வீடியோ, சாரி பத்தில் ஒரு பதினோரு மணிக்கு போடுவேன். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை டு ஆறு மணிக்கு போடுவேன். ரெண்டு வீடியோ போடுவேன். அந்த வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து நம்ம கடைக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். பஜார்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நியரஸ்ட், அவ்வளோதான். ஈஸியாக நமக்கு வந்துடலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே வந்துடலாம், ஈஸியாக வந்துடும். சரி ஓகே, நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் மேக்ஸிமம் போட்டுட்ருப்போம். இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ட்ரிபிள் மடங்கு ரேட்டு தான் கொடுத்து நீங்கள் வாங்கணும். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் மேக்ஸிமம் கொடுத்துட்டோம். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வாங்க. வர்றாங்க, நிறைய பேர் வராங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு. அது போக நம்ம அதர் சேனல் போடுற யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட கேரளாலேருந்து அப்புறம் கர்நாடகா, ஆந்திரா, அங்கேருந்துலாம் நிறைய பேர் வந்து நம்மளை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்து பாருங்கள். நான் வீடியோவில் வந்து என்ன குறிப்பிட்ட டிசைன் மட்டும் தான் நல்லா காமிக்க முடியும். அது போக நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கலாம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ஆஃபர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஜெய் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் வந்து ரா சில்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே. இது எல்லாமே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two fifty above sarees எல்லாமே ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்குது. செட் வைஸ் கிடையாது, ஒத்த ஒத்த பீஸ் மட்டும் இருக்குது. இது எல்லாமே ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டாக போட்டாச்சு. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஷிப்பிங் முதல் கொண்டு நான் ஃப்ரீ பண்ணி தரேன். ஷிப்பிங் எனக்கு வேண்டாம், ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும். பாக்கி உங்களுக்கு கே கேரளா, கர்நாடகா அந்த மாதிரினா கண்டிப்பாக ஷிப்பிங் அறுபது ரூபா கண்டிப்பாக வரும்.
ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்தோன்னா எந்த சாரி வேணுமோ கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குனு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆளுங்கிற பட்டன் அமைத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஆஃபர் வீடியோ வந்து நம்ம என்னென்ன சாரி வேணுமோ டாக்கெலாம் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ ஒவ்வொரு சாரி போய் பார்த்துடலாம்.
ஓகே ரஞ்சி, நல்லா இருக்கும். அவங்களுக்கு கொடுத்தா செட் ஆகும்.
இப்போ ஃபஸ்ட்டு சாரி பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டனில் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஒரு க்யூட்டாக ஒரு சின்ன பார்டர் போட்டு ஒரு செட் வைஸாக இது இருக்குது. அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலர். இது எல்லாமே வர்றது எல்லாமே டபுள் ஷேட் கலர் தான் வரும். முந்தானி காமிச்சிரு பாருங்க, டசல்ஸோட வருது. சூப்பராக இருக்கும் பாருங்க. இதான் வந்து முந்தானி. இது எல்லாமே நல்ல வாஷபிள் குவாலிட்டி. நீங்கள் ட்ரை வாஷ் பண்ண அவசியமே கிடையாது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். சின்ன பார்டர், சின்ன பார்டர் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது அதுதான் இப்போ உங்களுக்கு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கு. வெறும் ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் இருக்குது. அந்த அஞ்சு கலர் உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் ஒவ்வொரு கலராக. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலர் அந்த ஸ்டைலில் உள்ளது. இது ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்க. இந்தா இது பாருங்க முந்தானி. ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். இதில் உள்ள கலர்ஸ் ஒரு மூணு கலர் இருக்குது. அதையும் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்க. இந்தா இங்கே பாருங்க, க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குமா. டிசைன்ஸ் எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீன் கலரில் இது ஒரு டிசைன் இருக்குது. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர், அதுக்கு மேலே ஒரு அழகான ஒரு மோட்டி டிசைன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைன் வந்துடும். உங்களுக்கு டசல்ஸோட வந்துடும். இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு. இங்கே பாருங்க, இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே இந்த எப்படி இருக்கு பாருங்க டிசைனு. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இல்லை பெரிய ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். எதுவுமே நீங்கள் ட்ரை வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு மெரூன் கலர் பாருங்கள். இது ஒரு கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன். இது சின்ன பார்டர் போட்டு தான். ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் ரேட் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. அதனால டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் ஷேடில் வரும். இப்போ நீ அடுத்தது பார்க்க போகிறதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீவிங் காட்டனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ்க்கு அது ஃப்ரீ ஷிப்பிங். மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும் சாரி. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வாங்கலை. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஒரு சாஃப்ட் மணிப்பூரி காட்டன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு.
பிளவுஸ் ஒர்க் கிரீன் கலர்.
இது நல்லா வாஷபிள் தான். எல்லாமே பக்கா வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கேன். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இது பாருங்கள், இது பியூர் ரா சில்க். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் சொன்னேன், இது பியூர் ரா சில்க். இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்றது. இப்போ ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாமே டொக்கோமா டிசைனு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. செம்ம கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட தான் சாரி. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோமா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்தது பாருங்கள், இது ஒரு செட் வைஸ் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரா சில்க்லேயே வந்து உங்களுக்கு வந்து ம் அடுத்தது பாருங்கம்மா ரா சில்க்கு. ரா சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் ஃபுல்லாமே ஆல் ஓவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லேயே வந்துடும். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து அதுலேயே வந்து பாருங்கள் ஒரு அழகான தேன் கலர் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நான் வச்சுருக்கேன்ல இந்த கலர்
இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. சேல்ஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்கம்மா. இந்த ரேட்டு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம்.
மேலே போட்டு பாருங்க.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பல்லும் சரி உங்களுக்கு புட்டாவும் சரி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். பியூர் ரா சில்க்குமா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட ஒரிஜினல் ப்ரைஸு.
நல்லா இருக்கு. நான் சேம் அதே தான்.
இப்போ ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது எவ்வளோங்க?
இது ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம கிளாஸான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு இங்கிலீஷ் கலர்னே சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலரு, கோல்டு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே அனுப்பிவிடுங்க, அவ்வளோதான். இந்த அடுத்தது பாருங்கள் போச்சம்பள்ளி, ஒரு அருமையான ஒரு டிஷ்யூவில் போச்சம்பள்ளி கொடுத்துருக்காங்க பார்டரில். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். இதுவும் ஆஃபரில். இதில் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள டிசைன்ஸ்லாம் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து காமிக்கிறோம் பாருங்க. ஓகே இப்போ அடுத்தது பாருங்கம்மா போச்சம்பள்ளியில் நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா சொன்ன பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த டிசைன் காமிக்கிறேன். இதான் இது ஒரு போச்சம்பள்ளி இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்யூட்டான சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். இது ஒரு கலர் பாருங்க, ஒரு லைட் ப்ளூ கலருக்கு ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
நார்மல் வாஷ்
இது பாருங்க எல்லாமே ஆஃபர் தான். அதுலேயே வந்து பாருங்க கலம்காரி, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலம்காரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. Just five ninety five free shipping மாதிரி தான் வரும். ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஐநூற்றி முப்பது ரூபா தான் உங்களுக்கு இதோட ரேட்டே வருது. அது ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு கலம்காரி பிரிண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் இது போச்சம்பள்ளி பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
பிளாக் அடிக்கிற மாதிரி
பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, டிஷ்யூ பார்டரில் பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க,
மிரர்
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு ஒரு பீச் கலரு. இங்கே பாருங்க பார்டர் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன். இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே சுற்றினாலும் இந்த சாஃப்ட் குவாலிட்டி வித் ப்ளவுஸோட ஆறு முப்பது மீட்டர் வந்து கண்டிப்பாக வந்து எயிட் ஃபிஃப்டி கம்மியாக இல்லாமல் நீங்கள் வாங்கவே முடியாது.
ப்ளூ தான், கரூன் ப்ளூ.
இந்த அங்கே பாருங்க, இது ஒரு குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பொட்டிக்கே ஒரு பெரிய பெரிய ஷோரூமில் தான் இந்த மாதிரி குவாலிட்டி நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம கொடுக்குற நூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா முதல் கொண்டு எல்லாமே பிராண்டட் தான் பக்காவாக வரும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு குவாலிட்டி பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, போச்சம்பள்ளியில் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ளது காமிக்க போகிறேன். இது வந்து ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறுவா வித்த சாஃப்ட் சில்க் தான். இப்போ இது வந்து உங்களுக்கு இதுவும் ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். இந்தாங்க. இது எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பிங்க் வித் ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷன் இது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே வந்துடும். இது ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு தான். இப்போ பாருங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு பீஸாக காமிக்கிறோம் பாருங்க.
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா பார்டர்லெஸ்ஸில் ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் புட்டா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும்.
பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ.
பிளாக் வராதுமா, நேவி ப்ளூ கலருமா. பிளாக் கண்டிப்பாக வராது. இது கலர் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. பிளாக் நாங்கள் எடுக்கும். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, காட்டன்லேயே எனக்கு கிராண்டாக கொஞ்சம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் கலரு. இந்தாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் காட்டனில் ஒரு அழகான grand saree, just five ninety five இந்த ரேஞ்சு. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. என்னால் வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால தான் இந்த டைமில் வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரைடல் சில்கில். இங்கே பாருங்கள், அழகான கலர் காம்பினேஷன். ஃபுல்லாமே ஜக்கார்டு டிசைன் இது. இது வந்து பியூர் தர்மாவரம் சில்க் அப்படிம்பாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட் தான் போட்டு தரேன், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இன்றைக்கி ஒன் டே ஆஃபர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். இந்த இது ஒரு பாருங்கள், இது ஒரு ஆஃபரு. இது வந்து பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைலு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஃபுல்லாமே வந்து காப்பர் ஜரி போட்டு ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க க்ரீன் கலரில். இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் எல்லாமே கிராண்ட் ப்ளவுஸ் தான் வரும். அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பீச் கலரு.
அதான் காமிச்சோம்ல, அந்த மாதிரி வரும்.
இது பாருங்க, பீச் கலரில் வரும்.
அதில் தௌசண்ட் எம்பி
இது பாருங்க, இது அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ப்ளூ கலரில் வந்துடும். இது ஒரு peach colour with blue colour combination, soft silk இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான், அதனால் கவலையே இல்லை உங்களுக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த இது ஒன்று பாருங்கள், காட்டனில். இது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் வருது பார்த்தீங்களா, அந்த காட்டன் கூட சேர்ந்தது. இது பாருங்கள், ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். டோட்டலாக ஃபுல்லாமே வீவிங் தான், எதுவுமே பிரிண்ட்டோ எதுவுமே கிடையாது. எல்லாமே டோட்டல் வீவிங் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸே தான் வந்துடும் இதில். இப்போ அடுத்த கலர் டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குதுமா. நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பீஸ் இதே மாதிரி கேட்டிங்கன்னா கிடைக்காது. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு ஸ்டைலு. இது ஃபுல் ஆல் ஓவர் டிசைன்ஸில் உள்ளது. இங்க பாருங்கள், கிராண்ட் டிசைன்ஸ் வரும், சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். பாருங்கள், பியூர் காப்பரில் நல்லா கிராண்ட் பேட்டர்ன் வரும், நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேன்சி ஸ்டைலில் உள்ளது தான்.
வைரஸ் அந்த தௌசண்ட்
இது பாருங்கள், சில்க் காட்டனு. இங்கே பாருங்கள், பியூர் சில்க் காட்டன் இது.
பட்டு.
இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். பியூர் சில்க் காட்டன் டைப்பு. இங்கே பாருங்கள், பார்டர்லெஸ்ஸில் pure silk cotton, premium quality இது. நார்மல் குவாலிட்டி கிடையாது, ப்ரீமியம் குவாலிட்டி. இது ரேட் அதிலே போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி இரநூத்தொண்ணூறுவா போட்டிருக்கோம். இப்போ ஆஃபரில் தான் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள்.
ப்ளவுஸு.
இந்தா இது பாருங்கம்மா, சாஃப்ட் சில்க் இது. இங்கே பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு க்ரீன் கலரில் ஒரு ப்ளூ கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே கிராண்ட் ப்ளவுஸ் தான் வரும். டிசைன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாமே இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்காங்க. அடுத்தது பாருங்கள், டோலோ சில்க்கு.
எப்படி இருக்கு பாருங்க, பியூர் டோலா. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இது ஒரிஜினல் டோலா சில்க். இது இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் இது, மிஸ் பண்ணிட வேண்டாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்குது. இது பாருங்க, சாரி ரெண்டு கலர் இருக்குது. இந்த இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குது. நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் விரும்பும் அப்படி ஆசைப்படுறீங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்காங்க. இது ஃபுல்லாமே ஜரி பார்டர் தான். உங்களுக்கு பார்ட்டி வேருக்கு இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம்.
லிஸ்ட்
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா, இது ரொம்ப சாஃப்ட் சில்கில் பாருங்கள். என்ன காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே போட்டிருப்போம் ஆயிரத்தி அறநூற்றொண்ணூத்தஞ்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் தான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். வெயிட்லெஸ் மெட்டீரியல், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
கலர்ஸ்.
இல்லை பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இது ஒரு சாஃப்ட் சில்க் பாருங்கள். இது எல்லாமே வந்து கையில் ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் இருக்குது, அதனால் அந்த ரேட்டு கொடுக்குறேன். நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மெட்டீரியல் பொறுத்தவரையும் செம சூப்பராக இருக்கும், யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு மணிப்பூரிலே டிஷ்யூ. இது டிஷ்யூனால சாதா டிஷ்யூ கிடையாது, சாஃப்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பல்லு பாருங்கள், டிசைனு இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. பியூர் மணிப்பூரியில் ஒரு அழகான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸோட வந்துடும். இது ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான்.
அந்த
இல்லை எது வேணுமோ யோசிக்காமல் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்தாங்க எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு ரெட் கலர் வந்துருச்சு. இது மேக்ஸிமம் எல்லாம் விரும்புவாங்க ரெட் கலரு. இங்கே பாருங்கள், க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது பியூர் ரெட்டு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டிசைன்ஸு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ஃபுல்லாமே மீனா ஒர்க்கோட வந்திருக்குமா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாருங்கள், ஒரு பீச் கலரு.
இருக்கிறது.
இந்த
அங்கேயே சொல்லிட்டாங்க.
எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
மடிச்சு வச்சிரு, அங்கேயே சொல்றீங்களே, அங்கே வச்சிருங்க.
செம கிளாஸான ஒரு டிசைன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு இந்த மெட்டீரியல் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தெரியும் அந்த ஃபீலு. செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அவ்வளோதான், கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன் இன்னைக்கு.
வச்சுக்கோங்க.
நீ நெக்ஸ்ட்டு வந்து வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி போட்ட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான பயங்கரமான ஆஃபரில் போட்டிருக்கேன். வெறும் ஐநூற்றி ரூபா போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே, கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.